செல்லக்குட்டீஸ், welcome to Amma with aaruthra vibes. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நமக்கு வந்துட்டு ரொம்ப லேசியாக சோம்பேறியாக இருக்கிறதுனால இது வந்துட்டு ஒரு சோம்பேறி vlog-ஆக நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம கூட யார் இருக்கான்னா, யார் இருக்கா? தீபி.
ஹாய் ஹாய் my செல்லக்குட்டீஸ்.
இன்றைக்கி என்னென்னா, நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு சண்டே, சண்டே இல்லை சாரி சாட்டர்டே. என்ட்ரியே பார்த்தீங்களா வாய் உளருது. இன்றைக்கி வந்துட்டு சனிக்கிழமை, தீபிக்கு வந்துட்டு ஸ்கூல் லீவு. நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். எந்திரிக்க லேட் ஆகிட்டு. எத்தனை மணிக்கு எந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அவள் விளையாட போகிறாளாம். நான் வந்துட்டு சமைக்கணும். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது. என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்ருக்கேன். என்ன சமைக்கலாம் தீபி, என்ன சமைக்கலாம் சொல்லு?
முட்டை குழம்பு.
முட்டை குழம்பா? முட்டை குழம்புக்கு முட்டை வாங்க கடைக்கு போகணும். எனக்கு வெளியே போக விருப்பம் இல்லாததுனால ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு தரேன்.
ம் ஆ.
சரி செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டு இப்போ ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறேன். அதை வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சரி வீடியோ எடுக்குமேன்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சரி வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இப்போ வந்துட்டு எனக்கு கொஞ்சம் காஃபி குடித்தா கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு தோணுது. அதனால் நான் இப்போ ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு மறுபடி உங்கள்கிட்ட காட்டுறேன். செல்லக்குட்டீஸ், பால் காய்ச்சாச்சு. ஊற்றி இப்போ நம்ம வந்துட்டு காஃபி ஆற்றிக்கலாம். ஆற்றிட்டு நம்ம வந்துட்டு இப்போ காஃபி குடிக்க போகிறோம். செல்லக்குட்டீஸ் பார்த்தீங்கன்னா பிளானில் ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, நான் வந்துட்டு ரசமும் ரசமும் உருளைக்கிழங்கும் வைக்கிறதா சொல்லியிருந்தேன். எனக்கு வந்துட்டு ரசம் வைக்கணும்னா அதுக்கும் ரசத்துக்கு திரிக்கணும், அப்புறம் புளி கரைக்கணும், அதை கூட்டணும், சாதம் வைக்கணும். பேசாமல் நம்ம ஒரே டிஷ்ஷாக பண்ணிடலான்ட்டு தக்காளி சாதம் கிண்டி உருளைக்கிழங்கு பொரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நான் தக்காளி வெங்காயம்லாம் வெட்டிட்டு தக்காளி சாதம் கிண்ட போகிறேன். அதை ரெடி பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள். குட்டீஸ், நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டேன். இருங்க நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இதில் கொஞ்சம் பட்டை கிராம்பு, ஏலக்காய், சோம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா இலை எல்லாம் இதில் இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு தக்காளி சோறு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பு பற்ற வச்சு இதில் பாத்திரம் வச்சாச்சு. அது இப்போ நல்லா காஞ்சிட்ருக்கு. சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு தேங்காய் எண்ணெய், நல்லா தக்காளி சோறு வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் தான் நான் செய்வேன். ஏன்னா நல்லாயிருக்கும், அதனால தான்.
எண்ணெய் காஞ்சிட்டு எண்ணெய் காஞ்சிச்சு. நான் வந்துட்டு அதில் இது போட்டாச்சு, ஸ்பைசஸ். அது கூடயே நான் இப்போ வந்துட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்ல மையாக வதங்கட்டும். வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போட்டுட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு அரிசியை போட்டு ஒரு பரட்டு பரட்டி தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு. பீஸ் பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் நல்லா மசிஞ்சிட்டு புகையாக போடுறதுனால உங்களுக்கு அவ்வளோவா தெரியுதான்னு எனக்கு தெரியல. இப்போ வந்துட்டு நம்ம இதில் அரிசியை போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். செல்லக்குட்டீஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு தண்ணி ஊற்றி அரிசி போட்டாச்சு. இப்போ இது கொதித்த உடனே தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். நம்ம வந்துட்டு இப்போ உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு அதை கட் பண்ணி சைடில் போட போகிறோம். உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறோம். செல்லக்குட்டீஸ், நான் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு பொரிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி உருளைக்கிழங்கு தூக்கி அதில் போட்டுடலாம். ஓகே, சட்டி வச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம தே எண்ணெய் ஊற்றி உருளைக்கிழங்கு போட்டு பொரிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. என்னோட பின்னாடி டம் டம்னு சவுண்டு கேட்கும். ஆருத்ரா தான் உருட்டிட்டு கிடக்கா. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் அதில் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு இதை லைட்டாக ஒரு பரட்டி பரட்டி விட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். இந்த கேப்பில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி சோறு சும்மா தக தக தகன்னு கொதிச்சுட்டு இருங்க, காட்டுறேன். தெரியுதா? இது வந்து இப்போ கொதிச்சு நல்லா வெந்து முடிச்சதுக்கப்புறம் லைட்டாக தம்மு போட்டு இறக்கிட்டு நம்ம வந்துட்டு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து தீபிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்றலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி சோறு வந்துட்டு தம் ஆகிட்டு தம் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு இந்த சைடில் பார்த்திங்கன்னா நம்மளோட உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிட்டு, இந்த பார்த்தீங்களா உருளைக்கிழங்கும் சும்மா ஜம்முன்னு பொரிச்சாச்சு. இப்போ வந்துட்டு தீபி குளிக்க போயிட்டா. நம்மளும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்லாம். ஆருத்ராக்கு தூக்கம் வந்துட்டு அதனால சவுண்டு கொடுக்குறா. சரி, நம்ம அவளை தூங்க வச்சுட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ப்ளீஸ், நாங்கள் வந்துட்டு குளித்து ஃப்ரெஷ் ஆகி வந்துட்டோம். இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், இன்னையோட இந்த vlog வந்துட்டு முடிஞ்சுது. இதே வைப்போட நாளைக்கு பார்க்கலாம். பாய். நம்மளோட சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு vlogல நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
பாய்.